அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாகவே ஜோசியத்தில் ஒருவருடைய இறப்பை பற்றி அவருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். ஒருவருடைய இறப்பு பற்றி அவருடைய மகன் ஜாதகத்தில் தெளிவாக தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா மூத்த மகன், ரெண்டு மூணு பேர் மகன்கள் இருந்தாங்க அப்படின்னா மூத்த மகனுடைய ஜாதகத்தில் தெளிவாக நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மகளுடைய ஜாதகத்தில், டாட்டர் மகளின் ஜாதகத்தில் அப்பாவுடைய இறப்பு தெரியுமா அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. பொதுவாகவே அப்பா இறக்கிறாரு அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய ஜாதகத்திலையும் தெரியணும், கொஞ்சமாவது ஒரு அறிகுறி இருக்கும். அப்படி இந்த ஜாதகினுடைய அப்பா ஒரு விபத்தில் இறக்குறாரு. என்னுடைய நண்பர் மூலம் இந்த ஜாதகம் வந்தது. என்கிட்ட கொண்டு வந்து காட்டினாங்க. இந்த ஜாதகிக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு தான் காட்டினாங்க. நான் வழக்கம் போல் பலன்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்ல ஆரம்பித்தேன். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் குருவெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பரிகாரமெல்லாம் சொல்லிவிட்டு இந்த பலனையும் சொன்னேன். அப்பா அவருடைய இது சரியில்லைங்க அப்படின்னு சொன்னேன். அதாவது நான் பார்த்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ஜாதகம் நான் பார்க்குறேன். இந்த ஜாதகர் ஒரு டாக்டர். நம்மளுடைய கோட்பாடுபடி லக்னத்திலேருந்து பத்தாம் இடத்துல சனி ஆட்சி, செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் பார்த்துக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல கேது, அதனால் பத்தாம் இட தொடர்பு சனி செவ்வாய் இருக்கிறதுனால இந்த பெண் ஒரு டாக்டர். சரி, இவங்க அப்பா எப்போ கண்டம், எப்போ என்ன நடந்தது அப்படின்னு நான் ஒரு குறிப்பிட்ட டைம் குறித்து கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலும் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி குறித்து கொடுத்தேன். அந்த பேப்பர் அப்படியே எடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க. அப்பாவுக்கு ராகு திசையில் செவ்வாய் புத்தி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அது வரையிலுமே சரியில்லை அப்படின்னு தான் குறித்து கொடுத்தேன். அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மறுபடியும் ரெண்டாவது டைம் வரும்போது தான் அந்த பேப்பரோடு வந்தாங்க. திருமணம் நின்று போச்சு, பரிகாரம் பண்ணிக்கணும், அவங்க எதுவும் எதுவும் செயலியாட்டிருக்கு, அதனால் திருமணம் அப்படிங்கிறது நின்று போச்சு. அப்பா வந்து ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. இப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கலாங்களே. இந்த பெண் இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கிறாங்க. ஏழு மணி அஞ்சு நிமிஷம் சாயந்தரம் சேலத்தில். அன்றைய நட்சத்திரம் திருவோணம் நாலாம் பாதம், லக்னம் மேச லக்னம், ராசி மகர ராசி. லக்னாதிபதி செவ்வாய் ஏழில் சூரியனோடு புதனோடு குருவோடு சேர்ந்து ஏழில் இருக்கிறார். இங்கே பாருங்கள், சனி வக்கரம், குரு இந்த இடத்துல அஸ்தங்கம் ஆயிருக்கிறார். புதன் அஸ்தங்கம் இல்லை, செவ்வாய் அஸ்தங்கம் இல்லை, குரு அஸ்தங்கம் ஆகிட்டார். குரு யாருன்னா ஒன்பதாம் அதிபதி அஸ்தங்கம். சூரியன் அஞ்சாம் அதிபதி இங்கே நீச்சம். எந்த இடம் இது? எட்டாவது இடம். ரெண்டாவது இடத்துல கேது, எட்டில் ராகு இருக்கிற நாகதோஷம் இருக்கிற ஜாதகம். நாலில் மாந்தி, ரெண்டாம் அதிபதி நீச்சம், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம், பத்தில் சனி ஆட்சி அப்படிங்கிற அமைப்பில் தான் பிறந்திருக்காங்க. பிறந்து சந்திர திசை ரெண்டு வருஷம் நாலு மாதம், அதுக்கப்புறம் செவ்வாய் திசை, அதுக்கப்புறம் ராகு திசை தான் நடக்குது. அந்த ராகு திசையில் பலன்கள் அப்படியே சொல்லிட்டு வரும்போது பார்த்தங்க, ராகு திசையில் செவ்வாய் புத்தியில் சனி அந்தரம் அந்த ஜாதகருக்கு ஒரு சரியான இது இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரிஞ்சது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலும் செவ்வாய் புத்தி முழுசுமே நான் கொடுத்துருந்தேன். செவ்வாய் புத்தி முழுசும் சரியில்லைங்க அப்படின்னு கொடுத்துருந்தேன். அவர் ராகு திசை செவ்வாய் புத்தி சனி அந்தரத்தில் ஒரு விபத்தில் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், ராகு எட்டில் இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு. அவர் நிற்கிற சாரம் பாருங்கள், சனியினுடைய சாரம். ராகு இந்த லக்னத்திற்கு கடுமையான பாவரான சனியினுடைய சாரம் எட்டில் இருக்கிறார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் போய் நிற்கிற இடம் எட் இந்த லக்னத்துக்கு ஏழாவது இடம். இந்த லக்னத்துக்கு ஏழாவது இடம் பாருங்கள். குரு சாரத்தில், அங்கே தான் முக்கியம், குரு சாரத்தில் நீச்ச சூரியனோடு, குரு சாரத்தில் நீச்ச சூரியனோடு போய் நிற்கிறார். அதனால் செவ்வாய் புத்தி சரியில்லை. சனி இந்த ஏழாவது இடத்தையே சூரியன், செவ்வாய், புதன், குரு அத்தனை பேரையுமே சனி பார்க்குறார். இங்கே அப்பா காரகன் சூரியன், அப்பா காரகன் சூரியன் நீச்சம். பாருங்க, அப்பா காரகன் சூரியன் நீச்சம். அப்பா ஸ்தானாதிபதி, தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி குரு, அவரும் நீச்சம், சாரி அஸ்தமனம். இந்த ரெண்டு பேரையுமே சனி பார்க்குறார். கரெக்டாக அந்த டைமில் சூரியன், செவ்வாய், புதன், குரு அத்தனை பேருமே சனியினுடைய பார்வையில் நிற்கிறாங்க. சனி அந்தரத்தில் டக்குன்னு முடிஞ்சிருச்சு, ஒரு சாலை விபத்தில் மரணம் எய்தார். பாருங்கள், அப் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன், அஞ்சாம் அதிபதியாக இருந்தாலும் ஏழில் போய் நீச்சம் சேர்ந்திருக்கிறது. ஒன்று எட்டுக்குமான செவ்வாயோடு, இந்த லக்னத்திற்கு கடுமையான பாவராகன புதனோடு, அஸ்தங்கமான குருவோடு. இந்த லக்னத்தினுடைய தந்தையை குறி தந்தை ஸ்தா ஸ்தானாதிபதி குரு, அவர் அஸ்தமனம். சனி பத்தாவது பார்வையை பார்த்தாரு, முடிச்சிட்டார், அவ்வளோதான். அதனால் ஒரு பெண் ஜாதகத்தில் கூட தந்தையினுடைய இறப்பை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.